எல்லோருக்கும் ஸ்தோத்திர. காலை ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். அலங்கார வாசலிலே அலங்கோல முடவன் என்று நடந்தானே இயேசு நாமத்தில். உம்மாலாகும் எல்லாமாகும், உம்மாலாகும் எல்லாமாகும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனிதர்கள் நிமித்தம், சூழ்நிலை நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கை அலங்கோலமாய் மாறிவிட்டதோ, உங்கள் வாழ்க்கையை இயேசு அலங்காரமாய் மாற்றப் போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்கள் சூழ்நிலை பாருங்கள், வாட்டி வதைக்கிறது. குடும்பங்கள் பாருங்கள் உடைக்கப்படுகிறது. கடன் வந்ததுனால ஹல்லேலூயா அலங்கோலமாய் மாறிவிடுதோம். பிரச்சனை பாடு வரும் பொழுது பாருங்க, வாழ்க்கை உடைக்கப்பட்டு அடுத்தவங்க சிரிக்கிற மாதிரி அலங்கோலப்படுத்தப்படுகிறது. ஒரு வியாதி வந்ததுனால முழு குடும்பம் உடைக்கப்பட்டு அலங்கோலமாய் காணப்படு, தள்ளப்பட்டு, ஹல்லேலூயா, ஒதுக்கப்பட்டு வெறுக்கப்பட்டு என் வாழ்க்கை அலங்கோலமாய் போச்சே. இனி அலங்கோலமாக இருக்கிற என்னுடைய வாழ்க்கை மாறுமா? என் பிள்ளைகளுடைய வாழ்க்கை அலங்கோலமாய் மாறிட்டு, அவமானமாய் மாறிட்டு, சிரிப்பாய் மாறிட்டு. எவ்வளவு அழகாக நாங்கள் வாழ்ந்தோம், ஓஹோன்னு நாங்கள் வாழ்ந்தோம். இன்றைக்கி எங்களுடைய குடும்பங்கள் நிலைமை பார்க்கும் பொழுது அலங்கோலப்படுத்தப்படுகிறோமே. சூழ்நிலை எங்களை வாட்டி வதைக்கிறதே. மந்திரங்கள் தந்திரங்கள் பொல்லாத மனிதர்கள் நிமித்தமாய் என் குடும்பம் இன்னைக்கு அலங்கோலப்படுத்தப்படுகிறது. அவமானத்தின் சின்னமாய் உட்கார்ந்துருக்கிறோமேன்னு சொல்லி கதறி அழுது கொண்டு இருக்கீங்களா? கர்த்தர் உங்களை தான் கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் ராஜ்ய முடியுமா வைக்க போகிறார். மனிதர்கள் அலங்கோலப்படுத்திட்டாங்க, ஆனால் கர்த்தர் உங்களை அலங்காரமான கிரீடமாய் மாற்றப் போகிறார். யார் யார் அலங்கோலப்படுத்தப்படுறாங்களோ அவங்க இயேசுவை நோக்கி கூப்பிடும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கை அவர் என்ன அலங்காரமாய் மாற்றுகிறார். ஹல்லேலூயா. அடுத்தவங்களுக்கு பிரயோஜனமாய், ஹல்லேலூயா, யாருக்குமே நான் பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி கதறி கொண்டு இருக்கலாம். வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லை, என்னை வச்சு ஒரு பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லி கதறி கொண்டு இருக்கலாம். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை தான் அலங்காரமாய் மாற்றப் போகிறார். கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் அவருடைய கர்த்தர் ராஜ்ய முடியுமாய் இருப்பாய். ஹல்லேலூயா. கர்த்தரை தேடும் பொழுது பாருங்க, அந்த அலங்கோல வாழ்க்கை மாற்றப்படுகிறது. அவர் அலங்காரமாய் மாற்றுகிறார் பாருங்க. ஹல்லேலூயா. லூக்கா 19 நம்ம வாசிக்கும் பொழுது, பின்பு அவர் எரிகோவுக்கு சமீபமாய் வரும் பொழுது ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டு இருந்தான். ஹல்லேலூயா. கண்ணு தெரியாத ஒரு குருடன் பாருங்க, பிச்சை கேட்டுக்கொண்டு இருந்தான்.
ஹல்லேலூயா. கண்ணு தெரியாது, சத்தத்தான் வேணா கேட்கலாம். கண்ணு தெரியாத பிச்சை கேட்டுக்கொண்டு இருந்தாராம். ஜனங்கள் நடக்கிற சத்தத்தை அவன் கேட்டு, ஜனங்கள் நடக்கிற சத்தத்தை தான் அவன் என்ன செய்கிறான், கேட்க முடியுது. வரப்போ காது கேட்க பாருங்க, கண்ணு தெரியல, ஜனங்கள் நடக்கிற சத்தத்தை கேட்குறான். அந்த வழியில் இயேசு வருகிறார்னு சொல்லி அவன் கூப்பிடுறான். தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சொல்லி கூப்பிடுறான் பாருங்க. முன் நடப்பவர்களும் பின் நடப்பவர்களும் பாருங்க அவனை என்ன செஞ்சாங்களாம், அதட்டினாங்களாம். 38 முன் நடப்பவர்கள் அவன் பேசாமல் இருக்கும்படி அவனை அதட்டினார்கள். அல்லேலூயா. அவனுக்கு தெரியும், கேள்விப்பட்டிருப்பார், இயேசு குணமாக்குவார், இயேசு விடுதலை கொடுப்பார், எப்படியாவது எனக்கும் கண் பார்வை கொடுப்பாருன்னு சொல்லி பாருங்க. ஒரு விசுவாசத்தை பார்த்தீங்களா? முன்னடப்பார் என்ன செய்கிறாங்க, அதட்டுறாங்க. ஆனால் இவர் பின்னும் அதிகமாக கூப்பிட்டாராம் பாருங்க. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில கூட நீ கர்த்தரை தேடி தேடி தானே இவ்வளோ நிலைமைக்கு போயிட்டா, இனி அவரை தேடணும் என்ன பிரயோஜனம்? உங்களை பார்த்து கேலி பண்ணலாம். ஆனால் இன்னும் அதிகமாக கூப்பிடுங்க தேவனுடைய பிள்ளைகளே. அல்லேலூயா. முன்னடப்பார் அதட்டினாங்க, ஆனால் எனக்கு இறங்குன்னு சொல்லி அதிகமாக கூப்பிட்டானா. அதனால் பாருங்க, இயேசு நின்று அவனை தம்மிடத்தில் கொண்டு வரும்படி சொல்லி கிட்ட வந்து அவனை தொட்டு அவனுக்கு என்ன செய்ய வேண்டாம், அவருக்கு தெரியும் கண் பார்வை வேண்டாம் கேட்கான்னு தெரியும். ஆனால் கேட்காரு பாருங்க. அவன் சொல்கிறான், ஆண்டவரே நான் பார்வை அடையன்னு சொல்லி. உடனே அவன் விசுவாசம் உன்னை ரட்சித்ததுன்னு சொல்லி நீ பார்வை அடைவாயகன்னு சொல்லி பாருங்க. ஹல்லேலூயா. கண் பார்வை கொடுத்தார். உடனே அவன் பார்வை அடைந்து தேவனை மகிமைப்படுத்தி கொண்டு அவருக்கு பின் சென்றான். ஹல்லேலூயா. வழியருகே பிச்சை கேட்டுக்கொண்டு இருந்த இந்த குருடன் பாருங்க, தேவன் பின்னாலே போனானா. ஹல்லேலூயா. என்னைக்கு உங்கள் வாழ்க்கையும் கூட ஹல்லேலூயா பிச்சை எடுக்கிற மாதிரி தான், குருடனை மாதிரி தான் பாருங்க. நீங்கள் அழுது கொண்டு இருக்கலாம், ஐயோ எனக்கு யார் உதவி செய்வா, என் வியாதி எப்போ சுகமாகும், எப்போ அந்த பிரச்சனைலேருந்து வெளியே வருவேன், எப்போ என் வீட்டில் ஒரு சமாதானம் இருக்கும், எப்போ அந்த கடன் பிரச்சனை மாறும், எப்போ என் குடும்பம் ரட்சிக்கப்படும், என் வாழ்க்கையே அலங்கோலமாக இருக்குதுன்னு சொல்லி புலம்பிக் கொண்டு இருக்கலாம் தேவனுடைய பிள்ளைகளே. அன்னைக்கு பாருங்க, பிச்சை கேட்டுக்கொண்டு அந்த குருடனுக்கு கர்த்தர் பார்வை கொடுத்தது மாத்திரமல்ல, தேவன் பின்னாலே அவன் போனானா. ஹல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களையும் ஹல்லேலூயா ஹல்லேலூயா. குருடனுக்கு பார்வை கொடுத்த மாதிரி உங்களுக்கு ஒரு அற்புதங்களை செய்து அந்த அலங்கோலப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை கர்த்தர் அலங்காரமாய் மாற்றப் போகிறார். தேவனுக்கு பின்னாலே செல்லும்படியா, தேவனுடைய வார்த்தைகளை கேட்கும்படியாய், அவருடைய ஊழியத்தை செய்யும்படியாய், அவருக்காக எழும்பி சொல்லிக்கும்படியாய், அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும்படியாய். இனி இப்படி கீழே உட்கார்ந்துக்கிட்டு அழுது கொண்டு இருக்கிற நேரம் இல்லை, காலம் இல்லை. தேவனுடைய பிள்ளைகளே, பிச்சை கேட்டு கொண்டு இருந்தான் பாருங்க. கர்த்தர் உங்களை அதுக்காக அழைக்கலை. நீங்கள் அவர் பின்னால் போக முடியாது. உங்கள் வாழ்க்கையை ஒரு அலங்காரமாய் மாற்றப் போகிறார். என்னுடைய வாழ்க்கையை பாருங்க. என் கணவன் இறந்த பிறகு இனி இவளும் அழுது அழுதே இறந்து போயிடுவா, கணவனை நினச்சி நினச்சி அழுதே இறந்து போயிடுவான்னு சொல்லி என்னை பார்த்து ஏளனம் பண்ணினார்கள். அலங்கோலமாக இவளை பண்ணியாச்சு, இனி இவ வாழ்க்கை அவ்வளோதான் பிசாசு நினச்சான். ஆனால் கர்த்தர் சொன்னார், இனிதான் ஊழியம் இருக்குமா, உன்னுடைய நேரமெல்லாம் எனக்கு வேணும். ஹல்லேலூயா. இரவும் பகலும் நீ செபிக்கணும். நான் உன் வாழ்க்கையை அலங்காரமாய் மாற்றப் போகிறேன். வெளியே உன்னை கொண்டு வருவேன். உன்னை எல்லாரும் விதவைன்னு சொல்லலாம், தரித்திரம் பிடித்தவன்னு சொல்லலாம், ஆனால் உன்னை அலங்காரமாய் மாற்றுவேன்னு சொன்னார். அது என்ன எப்படி நடக்கும்னு நினச்சேன். ஆனால் தேவன் பாருங்க, அந்த அபிஷேகத்தை ஊற்றி ஊற்றி என்னை செபிக்க வைத்தார். இரவும் பகலும் செபிக்க வைத்தார். இரவும் பகலும் தேசத்துக்காக அழ வைத்தார். இன்னைக்கு கர்த்தர் என்னை பாருங்க, மத்தியில் ஒரு ஊழியக்காரி அலங்காரமாய் மாற்றி வச்சிருக்கிறார். தள்ளப்பட்ட என்ன, ஒதுக்கப்பட்ட என்ன, அலங்கோலப்படுத்தப்பட்ட என்ன, நீ கர்த்தர் உங்கள் மத்தியில் அலங்காரமாய் வைத்திருக்கிறார். அதோட கிருபை பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்களையும் ஒரு அலங்காரமாய் மாற்றப் போகிறார். இனி குருடன மாதிரி பிச்சை கேட்கிற காலமுள்ள நேரமில்ல. தேவன் பின்னே போய் அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு அநேகருக்கு நீங்க ஆசீர்வாதமாய் இருக்கும்படியா உங்களுடைய வாழ்க்கை கர்த்தர் அலங்காரமாய் மாற்றப் போகிறார். நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் அவருடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருக்க போகிறார். அல்ல இல்லை, இன்னையிலிருந்து நீங்கள் புலம்புறதை விட்டுருங்க. என் வாழ்க்கை அலங்கோலமாய் போனது உண்மைதான், ஆனால் என் தேவனை பற்றி பிடித்துக்கொள்ள இன்னும் வேதத்தை வாசிப்பேன், இன்னும் நான் செபிப்பேன், நான் அலங்காரமாக என் குடும்பத்தை மாற்றப் போகிறார். அதில் நான் புலம்பிக்கிட்டே இருக்க மாட்டேன், இன்னும் நான் போராடி செபிப்பேன். அல்ல, தாவீதின் குமாரன் எனக்கு இறங்குன்னு சொல்லி பாருங்க. குருடன் கூப்பிட்டு எல்லாரும் அதட்டாங்க, ஆனால் அதிகமாக கூப்பிட்டான். அதிகமாக கூப்பிட்டதுனால தான் கர்த்தர் வந்தார். அல்ல, நீங்கள் அதிகமாக கூப்பிடும் பொழுது கர்த்தரே வந்து உனக்கு என்ன செய்யணும்னு கேட்டு உங்களுடைய வாழ்க்கையை அலங்காரமாய் மாற்றப் போகிறார்.
நீங்கள் அநேகருக்கு பிரயோஜனமாய் கர்த்தர் உங்களை மாற்றப் போகிறார். சோர்ந்து போன தேவனுடைய பிள்ளைகளை இந்த வார்த்தையின்படி கர்த்தர் உங்களுக்கு செய்து முடிப்பார். இயேசுவே, உம்முடைய வல்லமை இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். மனிதர் நிமித்தமாய், சூழல் நிமித்தம், மந்திரவாதத்து நிமித்தமாய் உம்முடைய பிள்ளையுடைய வாழ்க்கை அலங்கோலமாக இருக்குதுப்பா. இன்னைக்கு அலங்காரமாய் மாற்ற வருவீராக. சபரதாரி கத்தோரிக்கிறப்பா, கண்ணீரோடு செபிக்கிறப்பா, ஒவ்வொரு குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக கதறுகிறப்பா. அலங்கோலப்படுத்தப்பட்ட வாழ்க்கை அலங்காரமாய் மாற்ற உம்மால் மாத்திரம் தான் முடியும். இயேசுவே, நீ இறங்கு, சூழ்நிலை சாதமாய் கொடும். மந்திரம தந்திரம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால. எந்தெந்த காரியத்தில் பிள்ளைகள் அலங்கோலப்படுத்தப்பட்டார்களோ அந்தந்த காரியத்தில் எடுத்து நிறுத்தி ஆசீர்வதித்து அலங்காரமாய் மாற்றுங்க. அப்படியே பிள்ளைகளை, குடும்பங்களை, கணவனை, மனைவியை, அப்படியே பிசினஸ் காரியத்தை, வருமானத்தை எல்லாவற்றிலும் இயேசப்பா உம்முடைய பிள்ளை அலங்காரமாய் மாற்றிருங்கப்பா. ஊழியம் செஞ்ச வைங்கப்பா, நேருக்கு பயன்படுத்தும். இந்த நாள் முழுவதும் ஆசீர்வாதம். இயேசு ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.